இந்த யூனிவர்ஸ்ல இருக்க எந்த கேலக்சில நீங்க இருந்தாலும் கண்டிப்பா இந்த டவுட் உங்களுக்கு இருக்கும். ஒரு நட்சத்திரம் தான் தன்னோட இறுதி காலத்துல பிளாக் ஹோலா மாறுது. அப்புறம் எப்படி அந்த பிளாக் ஹோலுக்கு மட்டும் அந்த நட்சத்திரத்தை விட கிராவிட்டி அதிகமா இருக்கு? சந்திரசேகர் லிமிட் படி ஒரு நட்சத்திரத்தோட கோரோட மாஸ் 1.4 சோலார் மாஸ் குறைவா இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரம் தன்னோட இறுதி காலத்துல ஒயிட் டுவாஃபா மாறும். இதுவே 1.4 to 2.2 solar mass இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரம் தன்னோட இறுதி காலத்துல நியூட்ரான் ஸ்டாரா மாறும். இதுவே டிஓவி லிமிட் படி ஒரு நட்சத்திரத்தோட கோரோட மாஸ் 2 to 3 solar mask மேல இருந்துச்சுன்னா அது பிளாக் ஹோலா மாறும். அந்த பிளாக் ஹோலோட கிராவிட்டி அந்த நட்சத்திரத்தை விட அதிகமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இதற்கு இரண்டு பதில் இருக்கு. ஆமா, இல்ல. 20 to 40 solar mass இருக்க ஒரு நட்சத்திரம் பிளாக் ஹோலா மாறும்போது 80 to 95% mass super Novawa விண்வெளியில சிதறும். மீத இருக்க 5 to 20% mass இருக்க அந்த நட்சத்திரத்தோட டென்ஸ் கோர் தான் பிளாக் ஹோலா மாறும். இதனால அந்த பிளாக் ஹோலுக்கு அதோட நட்சத்திரத்தை விட கிராவிட்டி கம்மியா தான் இருக்கும். அப்புறம் ஏன் பிளாக் ஹோலோட கிராவிட்டில இருந்து லைட்டு கூட எஸ்கேப் ஆக முடியாதுன்னு சொல்லப்படுது? 30 சோலார் மாஸ் இருக்க ஒரு ஸ்டார் தன்னோட இறுதி காலத்துல சூப்பர் நோவா வெடித்து பிளாக் ஹோலா மாறுற அந்த ஸ்டாரோட கோரோட மாஸ் 7 to 12 solar mass வரை இருக்கும். ஸ்வார்ட்சைல்ட் ரேடியஸ் படி ஆவரேஜா 10 சோலார் மாஸ் இருக்க அந்த பிளாக் ஹோலோட டயாமீட்டருங்கிறது 60 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதாவது சூரியனை விட 5 to 7 மடங்கு பெருசா இருக்க நட்சத்திரம், இல்ல நான் சரியா சொல்லணும்னா 1 கோடி கிலோமீட்டர் அளவுக்கு டயாமீட்டர் கொண்ட ஒரு ஸ்டாரோட கோர் 60 கிலோமீட்டருக்கு சுருங்கி பிளாக் ஹோலா மாறும். இப்ப இதுதான் விண்வெளி. இது மேல 3 ஸ்பாஞ்ச் வைக்கிறேன். விண்வெளி லைட்டா வளையுது. இதுல ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து என்னால முடிஞ்ச வரையும் கம்ப்ரஸ் பண்ணி அதை விண்வெளியில வைக்கிறேன். விண்வெளி முன்பை விட இப்ப அதிகமா வளைஞ்சிருக்கு. இதே போலதான் 1 கோடி கிலோமீட்டர் விட்ட இருக்க ஒரு ஸ்டாரோட கோர் 60 கிலோமீட்டருக்கு சுருங்கும் போது அளவுக்கு அதிகமான மாஸ் குறிப்பிட்ட சிறு பகுதியில அழுத்தப்பட்டிருக்கனால விண்வெளி அளவுக்கு அதிகமா வளையும். இதனால பிளாக் ஹோலோட பவுண்டரியான ஈவென்ட் ஹொரைசனுக்கு உள்ள போற எந்த ஒரு பொருளோ இல்ல லைட்டு கூட தப்பிக்க முடியாது.